இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணுறீங்க, இல்லை வந்து நீங்கள் வீடியோ எடுக்கிறது வந்து உங்கள் ஹேபிட்டாக இருக்குது, இல்லை நீங்கள் வந்து ஒரு ட்ரோல் பண்ணுறீங்க, இல்லை உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி எடுக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து ரெக்கார்ட் பண்ணுறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களை இன்னும் மேலும் வந்து அது உங்களோட ஃபேஸ் வந்து பியூட்டியாக காமிச்சு, ஸோ அது மட்டும் கிடையாது, ஸோ அது நீங்கள் வந்து வேறு எந்த ஒரு ஸ்டாண்டுமே வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ண தேவையில்ல, இந்த ஒரே ஒரு ஸ்டாண்டு போதும். ஸோ அது வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஸோ அப்படி ஒரு ஸ்டாண்டை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ முக்கியமாக வந்து இந்த ஸ்டாண்டு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது போர்டில் நின்றுட்டே வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நின்று நின்றுக்கிட்டே பேசுகிறவங்க, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து பெரிய லெவலில் வந்து செட்டப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் போயிட்டு செலவு பண்ணாமல் வெறும் சிம்பிளாக அறநூறுவா அறநூறுவாலேருந்து எழுநூறுவால தான் வந்து பார்த்தோன்னா வந்து இந்த ஸ்டாண்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து வாங்க அந்த ஸ்டாண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த ஸ்டாண்டு. ஸோ வந்து நான் நான் வாங்கின ஸ்டாண்டோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஜென்ட் ten inch L E D ring light with seven feet stand அப்படின்றது தான் வந்து இதனோட நேமு. ஸோ இந்த ஸ்டா இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி செல்ஃபி ஸ்டிக் வச்சு தான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்த வீடியோலாம். ஸோ இந்த ஸ்டாண்டை நான் புதுசாக வாங்கினதுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல ஹோப் கிடச்சிருக்குது. கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறம் இன்னும் பர்ஃபார்மன்ஸை வந்து பார்த்தா வந்து அதிகப்படுத்தலாம். ஏன்னா இந்த ஸ்டாண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ வந்து நல்ல ஹைட் இருக்குது. ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணால் நல்லாவே வந்து பார்த்தோன்னா இந்த தரை ஃப்ளோரில் வந்து பார்த்தோன்னா வந்து நல்லாவே உட்காருது இது. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குன்றது வந்து நான் நம்புகிறேன். ஸோ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஜஸ்ட்டு வந்து ஒரு இன்ஸ்டாலேஷன் தான் இது. இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்றதான் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த ஒரு நெட்டை அந்த நாபை வந்து லூஸ் பண்ண உடனே நீங்கள் வந்து கீழே தள்ள முடியுது. ஸோ நம்ம வந்து அந்த நாபை கரெக்டாக வந்து நமக்கு பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு, ஹைட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து டைட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் நகராது. பாருங்கள், அடுத்தது அந்த நாபை வந்து லூஸ் பண்ணிவிட்டு திரும்ப இது பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நல்லா ஹைட் ஆல் ஹைட்டுக்கு மேலே வந்துடுச்சு அது. ஸோ இன்னமும் வந்து அதை ஹைட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வந்து இன்னும் கடைசியாக இருக்கிற இன்னொரு நாபை லூஸ் பண்ணிவிட்டு மேலே இன்னும் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ வந்து நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஏழு அடி இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ இது மாதிரி ஸ்டாண்ட்லாம் வந்து இப்போ தான் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போதெல்லாம் இது மாதிரி ஸ்டாண்ட்லாம் கிடையாது. ஸோ இந்த ஸ்டாண்டோட ஹைட்டை பாருங்கள். ஒரு ஸ்டூடியோவில் வந்து பார்த்தோன்னா வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து செட்டப் பண்ணிக்கலாம். ஸோ இதனோட விலை வந்து ரொம்ப குறைவு. நான் வந்து நான் வாங்கின விலை வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் இது. ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்இடி லைட்டு எல்லாமே வந்து கூட வரும்.
ஸோ வந்து ஒரு மினிமம் ஹைட்டு வந்து கரெக்டாக எனக்கு தேவையான ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு த்ரெட்டு யூனிவர்சல் மவுண்ட்டுன்னு சொல்லுவாங்க அதை, இல்லைனா வந்து ஹாட் ஷூ அடாப்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து இப்போ அதை வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்டாண்டில் அதை கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணுறது முக்கியம். மாற்றி மாற்றி ஃபிட் பண்ணாலும் ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து கரெக்டாக உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த ஸ்டாண்டு மேலே இந்த தான் வந்து த்ரெட் யூனிவர்சல் மவுண்ட்டை தான் வந்து ஃபிட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக அது எப்படி வேணாலும் நம்ம ஆங்கிள் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் அந்த ரிங்கு எல்இடி லைட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அதை ரொட்டேட் பண்ணலாம், இல்லைனா வந்து அதை கையில் தூக்கிட்டு ஒயரோட கையில் தூக்கிட்டு ஸ்டாண்ட் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து ரொட்டேட் பண்ணும்போது அது ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஸோ இல்லைனா வந்து அந்த ஒயர் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், ஸ்டாண்டை வந்து நான் வந்து இப்போ ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து சுற்றுறேன். ஸோ இப்படி வந்து திருக்கும்போது உங்களுக்கு வந்து டைட் ஆகிடும். ஸோ டைட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை லூஸ் பண்ணி வச்சுருந்தோம், இப்போ டைட் பண்ணி. ஸோ அதை ஆங்கிள் இப்போ வேரியஸ் ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும், நகர்த்த முடியும், அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அடுத்தது அது மேலே வந்து நம்ம அந்த மொபைல் ஸ்டாண்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இது பாருங்கள், வந்து அட்ஜஸ்டபுளாக இருக்குது. ஸோ எப்படி வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு சாயலாக வேணும் அப்படின்னா சாயலாகவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ ஸோ அடுத்தது இந்த மொ மொபைல் ஸ்டாண்டு. ஸோ அந்த மொபைல் ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ரொட்டேட்டபிள், அதாவது அட்ஜஸ்டபிள் அந்த பால் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஸோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஸோ அங்கே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும், அதில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த ரவுண்டு எல்இடியிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது அந்த இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த ஸ்க்ரூ ஹோல் வந்து இருக்கும். ஸோ இது அந்த மொபைல் ஹோல்டர் வந்து எந்த எப்படி வேணாலும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவும் வைக்கலாம், சாய்ச்சி வைக்கலாம். ஸோ வந்து நம்ம எந்த ஆங்கிள் நமக்கு தேவையோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் சாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய இன்னொரு மொபைலை வந்து நான் இதில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ அது பாருங்கள். ஸோ வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், வீடியோவும் எடுக்க முடியும். ஸோ இவ்வளோ தான் அது.
ஸோ உண்மையிலேயே வந்து இந்த எல்இடி வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை வந்து இதில் அந்த ரை அந்த இதில் என்னென்னா வந்து அதில் ஒரு ஒயர் வந்து தொங்குது பாருங்கள். ஸோ அதில் ஒரு சின்ன சுவிட்சிங் சிஸ்டம் இருக்குது. ஸோ என்னென்னா வந்து லைட்டு மோடை மாற்றுறது, ஸோ அதுக்கப்புறம் வந்து லைட்டோட பிரைட்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை தான் வந்து நான் இப்போ நம்ம மொபைல் சார்ஜரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த அடாப்டரை யூஸ் பண்ணி, ஸோ அதில் வந்து யூஎஸ்பி இருக்கும். ஸோ அந்த யூஎஸ்பியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அடாப்டரில் யூஸ் பண்ணி இப்போ இது பண்ணியிருக்கேன். ஸோ ஆன் பண்ணி பாருங்கள். ஸோ இது டிஃப்ரெண்ட் மோட் ஆஃப் லைட்டிங் இருக்குது. ஸோ என்னென்னு வந்து ஒயிட் லைட் இருக்குது, வார்ம் ஒயிட் இருக்குது, வார்ம் எல்லோ இருக்குது. ஸோ வந்து டிஃப்ரெண்ட் மோட் இருக்குது. அதேமாதிரி வந்து அந்த பிரைட்னஸை பாருங்கள், பிரைட்னஸை குறைக்க முடியும், ஏற்ற முடியும். ஸோ இந்தளவுக்கு நல்ல ஒரு ஃபெசிலிட்டி வசதியாக இருக்குது. ஸோ இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரண்ட் இல்லைன்னா கூட நீங்கள் வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை அந்த எல்இடியில் கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி அதையுமே பண்ணலாம் தான் இருக்கிறேன். ஸோ வந்து அதையும் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து அது ஹைட் எவ்வளோ தூரம் இருக்குன்றது வந்து பாருங்கள். ஸோ வந்து இவ்வளோ ஹைட் இருக்குது. ஸோ எவ்வளோ ஒரு செவன் செவன் ஃபீட்டில் யாராவது இருந்தால் கூட அவங்களுமே நின்றுட்டே வந்து பார்த்தோன்னா வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். ஸோ நல்லாவே செவன் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா செவன் ஃபீட்டுக்கு மேலே வருது. ஸோ அந்த கீழே இருக்கிற அந்த ஸ்டாண்டு த்ரீ லெக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக அந்த ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஜென்ரலாக வந்து த்ரீ லெக்கு வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இல்லாமல் ஓரளவு வந்து அதிக சாயல் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது தான் அது ரொம்ப நாளைக்கு வந்து வரும். நீங்கள் ஏதாவது வெயிட்டாக அழுத்திட்டா கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடையாது லெக்லாம். ஸோ நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து எல்லா டேரெக்ஷன்லேயும் வந்து நம்ம மொபைல் வந்து ஸோ இப்போ அந்த ஸ்டாண்டில் இருக்கிற ரிங் லைட்டு மட்டும்தான் வந்து ஆனில் இருக்குது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு பிரைட்னஸ் கொடுக்குதுன்றது வந்து பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் எனக்கு முன்னாடி வந்து அந்த ரிங் லைட் மட்டும்தான் எரியுது, வேறு எதுவுமே வந்து இந்த ரூமில் லைட் எரியல. சரிங்களா? ஸோ வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒன்லி வந்து இந்த லைட் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் வந்து மிரரில் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல பிரைட்னஸ். நீங்கள் ஜஸ்ட்டு வந்து மொபைல் ஃபோன் சார்ஜர் அதில் வர அந்த இதுவே போதும். ஸோ என்னென்னா வந்து ஃபைவ் வோல்ட்டு ஒன் ஆம்பியர் அந்த அளவுக்கு கரண்ட் இருந்தாலே போதும். ஸோ இது நல்ல பிரைட்னஸாக வந்து எரியுது. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சரும் இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்னா வேறு வேறு மோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ என்னென்னா இப்போ ஒரு மாதிரியாக எல்லோயிஷாக வந்து பார்த்தீங்கன்னா எரியுது. ஸோ இது இப்போ லைட்டாக வந்து அதாவது பியூர் ஒயிட்டாக இல்லை, கொஞ்சம் லைட்டாக வந்து சாண்டில் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பியூர் ஒயிட்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதேமாதிரி வந்து குறைக்கவும் முடியும். ஸோ இப்போ பிரைட்னஸாக இருக்குது. ஸோ இதை குறைக்கிறதுனால குறைக்க முடியும்.
ஸோ இது அப்படியே வந்து குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். ஸோ அது இது இது மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ஒரு இருந்தாலே இந்த ஒரு ஸ்டாண்ட் இருந்தாலே போதும். நீங்கள் தனியாக யூடியூப் சேனல்லாம் யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து ரன் பண்ணுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுக்கிறீங்க. இப்போலாம் ஆன்லைன் கிளாஸு ரொம்ப பரவலாக, ஈவன் வந்து இந்த கொரோனா அது மாதிரி எதுவும் இல்லைனா கூட ஸோ வந்து வெளியில் இருக்கிற அதர் கண்ட்ரிஸு, அதர் ஸ்டேட்டு இது மாதிரி எல்லாருக்கும் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிற ஒரு பிஸ்னஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இது அது மாதிரி ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக வந்து இதை நான் வந்து நிறைய ஸ்டாண்ட்லாம் வாங்கியிருக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு, ஸோ அது ஒன்றே வந்து வச்சு தான் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் இதை பார்த்து தான் பிடிச்சிருந்தது. நிச்சயமாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உண்மையிலே வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஸோ வந்து ஃப்ளிப்கார்ட்டுக்கு வந்து thanks சொல்லிடுறேன் இந்த டைமில். ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ வந்து டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் வந்து இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாடலில் இருக்கிற ஸ்டாண்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் தான் வியூவர்ஸுக்கு வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணேன். Thank you for வாட்சிங்.